அம்மியுடன் அமர்ந்திருப்பார் காமட்டா. அண்டினோரை காப்பவரே காமட்டா. கிருபையுடன் அமர்ந்திருப்பார் காமட்டா. திருவுருவை காண வந்தோம் காமட்டா. நாவிற்கு படையிட்டோம் காமட்டா. மக்கள் குறை தீர்த்திடுவார் காமட்டா. கால்நடையாய் வந்தோமப்பா காமட்டா. மனசே நிறைஞ்சவ, மல்லிகைப்பூ பூத்தவ, தோளே நிறைஞ்சவ, துளசிமணி பூத்தவ, வயிறே நிறைஞ்சவ, வைரமணி பூத்தவ, அவர பூவார, அவர பூவார, அளவான கட்டிங்கா, கட்டிங்கா ரசையா, முப்பேரு கொண்டவ, மனசே நிறைஞ்சவ, துளசிமணி பூத்தவ, வயிறே நிறைஞ்சவ, வைரமணி பூத்தவ, காலே நடந்தவ, தாளம்பூ பூத்தவ, காமட்டா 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 பின்னாடி, ஆத்துலதா ஊத்து வெட்டி, தீக்கொம்பு ஏத்த வச்சி, அத்தானையும் அத்தானையும் சக்காரையா, கொளத்துலதா ஊத்து வெட்டி, கொய்யா கொம்பு ஏத்த வச்சி, கொழுந்தனாரி இறக்கும் தண்ணி, அத்தனையும் சக்காரையா, அத்தனையும் சக்காரையா. ஆத்துல தான் போற போற அளவான ராசாவுக்கு அரிசி படைக்க போறோமே, அரிசி படைக்க போறோமே. ஆத்துல தான் போற போற அளவான ராசாவுக்கு மாப்படைக்க போறோமே, மாப்படைக்க போறோமே.
தங்கத்தினால் சலங்கை கட்டி தலைவிக்கே என் சேவல்,
சேவல் தானே. தனித்து கொண்டவர் யாரோ, தனித்து கொண்டவர் யாரோ?
தனிச்சு கொண்டவர் யாரோ, தனிச்சு கொண்டவர் யாரோ?
செவலேறி கொப்பரிக்கும் என் சேவல், கொப்பரிக்கும் சேவல் தானே. கூட்டிக் கொண்டவர் யாரோ, கூட்டிக் கொண்டவர் யாரோ?
கூட்டிக் கொண்டவர் யாரோ, கூட்டிக் கொண்டவர் யாரோ?
ஆழ செவலேறி அலங்கரிக்கும் என் சேவல், அலங்கரிக்கும் சேவல் தானே.
அலங்கரிக்கும் சேவல் தானே.
அணைத்துக் கொண்டவர் யாரோ, அணைத்துக் கொண்டவர் யாரோ?
அணைத்துக் கொண்டவர் யாரோ, கூட்டி கொண்டவர் யாரோ?
சங்கு குத்தும் வாசலிலே.
கம்பு குத்தும் வாசலிலே.
கை குத்தும்.
எல்லா வளமும் நிறைந்திட வருக.
பிள்ளை அருந்திட பெற்றவள் இவளோ.
பிள்ளை அருந்திட பெற்றவள் இவளோ.
உள்ளம் பல்லோ உமையே வருக.
உள்ளம் கல்லோ உமையே வருக.
மண்ணின் மழையாய் பொழிந்திட வருக.
மண்ணின் மழையாய் பொழிந்திட வருக.
கண்முன் வருக காரிகை வருக.
கண்முன் வருக காரிகை வருக.
எல்லா நோய்க்கும் மருந்திட வருக.
பொல்லா நோய்க்கும் மருந்திட வருக.
ஆளாய் பறக்கும் எங்களை காத்து.
ஆளாய் பறக்கும் எங்களை காத்து.
காலம் போக்க பரிவுடன் வருக.
காலம் போக்க பணிவுடன் வருக.
அறப்பயிர் விளைந்திட அம்மை வருக.
அறப்பயிர் விளைந்திட அம்மை வருக.
திருவுடன் வருக திருவே வருக.
திருவுடன் வருக காமட்டாரே வருக. வருக வருக காமட்டாரே வருக.
வீசி நடமா, வீசி நடமா.
சக்தியுள்ள கருமாரியே வீசி நடமா, வீசி நடமா.
மூணுருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலத்தி, ஆலஞ்சொலத்தி.
மூணுருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலத்தி, ஆலஞ்சொலத்தி.
மூணேக்கர் தண்ணியில கம்மங்கொளுத்தி, கம்மங்கொளுத்தி.
மூணேக்கர் தண்ணியில கம்மங்கொளுத்தி, கம்மங்கொளுத்தி.
சாமிக்கு சந்தனமா சாந்தி நடமா, சாந்தி நடமா.
சாமிக்கு சந்தனமா சாந்தி நடமா, சாந்தி நடமா.
சக்தி உள்ள குட்டமாரியே வீசி நடமா, வீசி நடமா.
சக்தியுள்ள குட்டமாரியே வீசி நடமா, வீசி நடமா.
நாலுருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலத்தி, ஆலஞ்சொலத்தி.
நாலுருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலத்தி, ஆலஞ்சொலத்தி.
நாலேத்த தண்ணியில கம்மங்கொளுத்தி, கம்மங்கொளுத்தி.
நாலேத்த தண்ணியில கம்மங்கொளுத்தி, கம்மங்கொளுத்தி.
சாமிக்கு சந்தனமா சாந்தி நடமா, சாந்தி நடமா.
சாமிக்கு சந்தனமா சாந்தி நடமா, சாந்தி நடமா.
சக்தி உள்ள சமயபுரமாரியே வீசி நடமா, வீசி நடமா.
சக்தியுள்ள சமயபுரமாரியே வீசி நடமா, வீசி நடமா.
ஐந்துருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலத்தி, ஆலஞ்சொலத்தி.
அஞ்சுருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலத்தி, ஆலஞ்சொலத்தி.
அஞ்சேத்த தண்ணியில கம்மங்கொளுத்தி, கம்மங்கொளுத்தி.
அஞ்சேக்கம் தண்ணியில கம்மங்கொளுத்தி, கம்மங்கொளுத்தி.
சாமிக்கு
சாமிக்கு சந்தனமா சாந்தி நடமா, சாந்தி நடமா.
சக்தி உள்ள பனைத்தம்மா வீசி நடமா, வீசி நடமா.
சக்தி
பத்துருண்ட மஞ்சளிலே ஆலஞ்சொலட்டி ஆலஞ்சொலட்டி. பத்தேக்கம் தண்ணியில கம்மங்கொளுத்தி கம்மங்கொளுத்தி.
தண்ணியில கம்மங்கொளுத்தி கம்மங்கொளுத்தி.
சாமிக்கு சந்தனமா சந்தி நடமா சந்தி நடமா.
சாமிக்கு சந்தனமா சந்தி நடமா சந்தி நடமா.
சக்தி உள்ள பரசக்தியே வீசி நடமா வீசி நடமா.
சக்தியுள்ள பராசக்தியே வீசி நடமா வீசி நடமா.
பிள்ளையார்
பிள்ளையார்
அங்கும் இங்கும் போய் பார்த்தேன்.
அங்கும் இங்கும் போய் பார்த்தேன்.
எங்கும் இல்லை பிள்ளையார்.
எங்கும் இல்லை பிள்ளையார்.
அரச மரத்தடியிலே
அரச மரத்தடியிலே
அமர்ந்திருப்பார் பிள்ளையார்.
அமர்ந்திருப்பார் பிள்ளையார்.
அங்கு போய் அழைத்து வந்தோம் பிள்ளையார்.
அங்கு போய் அழைத்து வந்தோம் பிள்ளையார்.
கல்லால நெஞ்சாலும்
கல்லால நெஞ்சாலும்
பிள்ளையார்.
கொண்டிருப்பார் பிள்ளையார்.
கொட்டி முழக்கத்தோடு
கட்டி முழக்கத்தோடு
கூட்டி வருவோம் பிள்ளையார்.
கூட்டி வருவோம் பிள்ளையார்.
காமட்டா காமட்டா
காமட்டா காமட்டா
காமட்டா பெண்பாட்டி.
காமட்டா பெண்பாட்டி.
பேரு கொண்டவ
பேரு கொண்டவ
காமட்டா பெண்பாட்டி.
காமட்டா பெண்பாட்டி.
ஆத்துல தான் ஊத்து வெட்டி.
ஆத்துல தான் ஊத்து வெட்டி.
அத்தி கொம்பு ஏத்த வச்சு.
அத்தி கொம்பு ஏத்த வச்சு.
அத்தை மகன் இறக்கும் தண்ணி.
அத்தை மகன் இறக்கும் தண்ணி.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
அத்தனையும் சக்கரையா.
ஆத்துல தான் ஊத்து வெட்டி.
ஆத்துல தான் ஊத்து வெட்டி.
கொய்யா கொம்பு ஏத்த வச்சு.
கொய்யா கொம்பு ஏத்த வச்சு.
கொழுந்தனார் இறக்கும் தண்ணி.
கொழுந்தனார் இறக்கும் தண்ணி.
சக்கரையா.
கொக்கரிக்கும் என் சேவல். கொக்கரிக்கும் சேவல் தானே. கொக்கரிக்கும் சேவல் தானே. கூட்டிக் கொண்டவர் யாரோ? கூட்டிக் கொண்டவர் யாரோ? கூட்டிக் கொண்டவர் யாரோ? கூட்டிக் கொண்டவர் யாரோ?
ஆல செவுரேறி.
ஆல செவுரேறி.
அலங்கரிக்கும் என் சேவல்.
அலங்கரிக்கும் என் சேவல்.
அலங்கரிக்கும் சேவல் தானே.
அலங்கரிக்கும் சேவல் தானே.
அணிந்து கொண்டவர் யார்?
அப்படியே சைக்கிள் மட்டும் அங்க திருப்பி நிறுத்துறோம். திரும்பி அப்படியே ஸ்டாண்ட்.
ஸ்கூல்ல சைனிக் ஸ்கூல்ல போனா அதனால கொஞ்ச நாளைக்கு இருந்து பழகட்டுங்கிறதுனால.
ஆஹா, ஆபீஸ மாத்திட்டாங்க. எல்லாமே ஆன்லைன் அதனால ஆபீஸ் சின்னதா கொரோனா வந்துச்சு இல்ல, அப்ப அது எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு.
வெயிட். அது அத்தை கையில வச்சுட்டு
மீட்டிங் போயே ஆகணும்.
அத்தை வச்சுட்டாங்களே.
தனியா தனியா ஓடி போறாங்க.